எதிரிகளின் பரப்புரை தோல்வி. சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி. இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமானை தடுத்துவிட, ஒடுக்கிவிட, செந்தமிழன் சீமானுக்கு அரசியல் வாழ்க்கையே இல்லாமல் செய்துவிட, நாம் தமிழர் கட்சியை அரசியல் விளையாட்டிலிருந்தே அப்புறப்படுத்த, ஒட்டுமொத்த தமிழ தமிழினத்தின் ஒற்றை கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திவிட தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தொடர் முயற்சிகளை எதிர்த்தரப்பு முயற்சித்து வருகின்றது. இதை எப்படியாவது நாம் தடுத்துவிட வேண்டும், ஒடுக்கிவிட வேண்டும் என்று எண்ணுபவர்கள் மத்தியில் செந்தமிழன் சீமானை விமர்சித்தவர்கள், செந்தமிழன் சீமானை அழிக்க வேண்டும் என்று எண்ணியவர்கள் கூட சீமான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்ல வைத்தார் செந்தமிழன் சீமான். அந்த அளவிற்கு சீமானுடைய உண்மைத்தன்மை தமிழ்நாட்டு மக்களிடத்தில் பரவலாக தெரியப்படுத்தப்பட்டது. மேலும் செந்தமிழன் சீமான் என்பவர் நினைத்திருந்தால் எந்த கட்சியுடன் வேண்டுமானாலும் கூட்டணிக்கு சென்றிருக்கலாம். தற்பொழுது எட்டு சதவிகித வாக்குகளை அவ்வாறு சென்றிருந்தால் அடைந்திருக்கவே முடியாது. அதிலும் மிக முக்கியமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தனித்தே நின்று தனித்தே நின்று கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக அரசியல் களங்களில் தனித்து நின்று எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை பெற்று தனிபெரும் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அதுவும் தமிழ்நாட்டில் உருவாகியிருப்பது மிகப்பெரிய வெற்றியாகவே எதிர்த்தரப்பினராலேயே பார்க்கப்பட்டது. எனவேதான் இதை மனதில் வைத்து எப்படியாவது இந்த எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை தடுத்துவிட, உடைத்துவிட, அவர்கள் வாக்கை பிரித்துவிட, நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய நபர்கள் மனதில் சஞ்சலங்களை ஏற்படுத்த, சங்கடங்களை ஏற்படுத்த, அந்த தளபதிகளின் தனிப்பட்ட வாழ்க்கையை நேரடியாகவே தாக்கி பல ஆடியோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு எப்படியாவது சிதைத்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இந்த எதிர்த்தரப்பு முற்று முழுதாக தன்னை அர்ப்பணித்து வேலை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை அத்தனையும் தோல்வியுறச் செய்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்றுதான் கூற வேண்டும். யாரை அவர்கள் விமர்சித்தார்களோ அந்த மூவரும் தற்பொழுது தற்சமயத்தில் தொடர்ச்சியாக நல்ல ஆக்டிவ் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் ஆங்கில பதத்தில் சொன்னால் நல்ல ஆக்டிவ் நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். மிகவும் தெளிவாக அண்ணன் சீமானுடன் தான் நாங்கள் பயணிக்கின்றோம் என்று தெளிவாக மக்கள் மன்றத்தில் அவர்கள் கூறி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர் தரப்பினருக்கு மூக்குடைந்தார் போல் ஆகிவிட்டது இந்த செயல்பாடு. இதை சற்றும் எதிர்பார்க்காத எதிர்தரப்பு வேற ஏதாவது ஒரு செய்தி கிடைக்குமா, அதை வைத்து அவதூறு பரப்ப முடியுமா, அவதூறு பரப்பி நாம் தமிழர் கட்சியை உடைக்க முடியுமா என்று வேறு வேறு செய்திகளை தேடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். யார் எப்படி செய்தாலும் எவர் எதை கூறினாலும் நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே தமிழர்களுக்கு உண்மையாகவும் நேரம் நேர்மையாகவும் உறுதியாகவும் ஒட்டுமொத்த தமிழினத்தின் நம்பிக்கையாகவும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அக்கா காளியம்மாள், அண்ணன் சாட்டை, மேலும் ஐ அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் போன்றவர்கள் மிக தெளிவாக மிக தூய்மையான தமிழ் தேசிய கொள்கையில் பயணிப்பதால் தான் அவர்கள் இத்தனை காலமாக செந்தமிழன் சீமானுடன் இருக்க முடிகின்றது. எல்லாவற்றிலும் நேர்மையாகவும் நீதியாகவும் பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் என்றைக்கும் வீழ்ந்து விட மாட்டார்கள். தோல்விகள் தோல்விகள் நிரந்தரமல்ல, வெற்றி என்பது நிச்சயம் உறுதியாக அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. மேலும் கெட்டவர்கள் தோற்பதும் நல்லவர்கள் வெல்வதும் வெகுதா வெகு காலம் கழித்து இல்லை, உடனே நடக்கக்கூடியதும் இல்லை. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் நடைபெறும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.